மறைந்த தேமுதிக தலைவர் Vijayakanth உக்கு பிரதமர் Modi திடீரென புகழாரம் சூட்டி வருவது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Vijayakanth ரசிகர்களின் வாக்குகளுக்கு பாஜக குறி வைப்பதாகவும் விமர்சனம் எழுந்துள்ளது.
Vijayakanth மறைந்து 6 நாட்கள் ஆன நிலையில் அவருக்கு புகழாரம் சூட்டி எக்ஸ் வலைதளத்தில் பிரதமர் மோடி கட்டுரை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பலர் தங்கள் பாசத்திற்குரிய தலைவரை இழந்துள்ள போது தாமோ தமது அன்பான நண்பரை இழந்து நிற்பதாக மிகவும் உருக்கமாக தெரிவித்துள்ளார். Vijayakanth மறைவால் ஏற்பட்டுள்ள வெற்றிடம் யாராலும் நிரப்ப முடியாது என்று கூறியுள்ள பிரதமர் மோடி, சினிமா மற்றும் பொது வாழ்க்கையில் அவர் ஆற்றிய பணிகள் நிலைத்திருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வளர்ச்சி மற்றும் சமூக நீதிக்கான Vijayakanth இன் தொலைநோக்கு சிந்தனையை செயல்படுத்த தொடர்ந்து உழைப்போம் என்றும் மோடி தெரிவித்துள்ளார். திருச்சியில் நடைபெற்ற அரசு விழாவில் Vijayakanth பற்றி உருக்கமாக பேசிய மோடி, மறுநாளே புகழ்ந்து கட்டுரை வெளியிட்டிருப்பது ரசிகர்களின் வாக்குகளுக்கான குறியாக இருக்கலாம் என்ற விமர்சனம் எழுந்துள்ளது.
இன்னொரு அரசியல் ஒரு விஷயத்தையும் நுணுக்கமாக பார்த்தால் புரிந்து கொள்ள முடியும். 18.5% வாக்குகள் 2014ஆம் ஆண்டு மோடி பிரதமர் என்பதற்கு கிடைத்தது என்பதை அவர் துல்லியமாக கூறுகிறார். அதற்கு பெரும்பங்கு வைத்தது Vijayakanth என்பதையும் அவர் வெளிப்படுத்துவதன் விதமாக வரும் மக்களவை தேர்தலிலும் பாஜக மோடி பிரதமர் என்ற அணி பெரிய கட்சிகள் இல்லாமல் 2014ஆம் ஆண்டு அவர்கள் அமைத்த ஒரு அணி போல் ஒரு அணியை அமைப்பதற்கு அவர்கள் முன்னெடுப்புகளை செய்யவிருக்கிறார்கள் என்பது.
2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றது. 2016ஆம் ஆண்டு மக்கள் நலக் கூட்டணியில் இணைந்து சட்டமன்ற தேர்தலை சந்தித்த தேமுதிக 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது மீண்டும் பாஜக கூட்டணியில் சேர்ந்தது. ஆனால் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது அமமுகவுடன் இணைந்து தேர்தலை சந்தித்தது. இதன் மூலம் பிரதமர் மோடிக்கும் Vijayakanth உக்கும் இடையே நெருங்கிய நட்பு இருந்ததில்லை என்பதை அறிய முடியும் என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். இந்த சூழ்நிலையில் Vijayakanth உக்கு புகழாரம் சூட்டுவதன் மூலம் அவரது ரசிகர்களை கவரும் பாஜகவின் எண்ணம் ஈடேறாது என்பதும் அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.